செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாளை முன்னிட்டு நடத்தப்படும் ஒற்றுமைக்கான ஓட்டம் நிகழ்ச்சி குறித்து எமது சேலம் செய்தியாளர் வழங்கும் தகவல்கள், இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் கோயம்புத்தூரில் நடைபெற்ற மனக் மந்தன் நிகழ்ச்சி குறித்த தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் தமிழகத்தில் ஆற்றல் மிக்க இளையோரை உருவாக்கும் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள் 4.5 லட்சம் பேர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாளை முன்னிட்டு ஒற்றுமைக்கான ஓட்டம் நிகழ்ச்சி சேலம் மாவட்டத்தில் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் விஜயகுமார் வழங்கும் செய்தி தொகுப்பு.
எனக்காக அல்ல உனக்காக என்பதே NSS எனப்படும் நாட்டு நலப்பணித் திட்டத்தின் தாரக மந்திரமாக உள்ளது. துடிப்புமிக்க பதின்பருவ இளைஞர்களை நாட்டுப்பற்று மிக்கவர்களாகவும் சமூக சேவைகளில் ஆர்வம் கொண்டவர்களாகவும் உருவாக்குவதில் நாட்டு நலப்பணித் திட்டம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இத்திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கான சிறந்த வாய்ப்புகளை மத்திய அரசு உருவாக்கி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுதில்லியில் நடைபெறவுள்ள குடியரசு தின அணிவகுப்பில் நாட்டு நலப்பணித் திட்டத்தின் கீழ் பங்கேற்கும் மாணவ மாணவியர் தேர்வு சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. சேலம், தருமபுரி, நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களைச் சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற இந்த தேர்வினை பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் நிர்வாகக் குழு உறுப்பினர் பேராசிரியர் சுப்பிரமணி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் அடுத்த ஆண்டு நடைபெறும் விக்சித் பாரத் 2047 திட்டத்தின் கீழ் வலிமையான இளம் தலைவர்களை உருவாக்கும் நிகழ்ச்சிக்கான பதிவும் நடைபெற்றது. மத்திய அரசு உருவாக்கி தரும் இதுபோன்ற வாய்ப்புகள் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவ மாணவியருக்கு உத்வேகத்தை அளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாளையொட்டி தமிழகத்தில் நடைபெறும் ஒற்றுமைக்கான ஓட்டம் நிகழ்ச்சியில் 4.5 லட்சம் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவ மாணவியர் பங்கேற்பதாக கூறுகிறார் நாட்டு நலப்பணித் திட்டத்தின் சென்னை மண்டல இயக்குனர் சாமுவேல் செல்லையா.
சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய தினமானது தேசிய ஒற்றுமை தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. அந்த நாளில் தமிழகத்திற்கு அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் நம்முடைய NSS மாணவர்களால் ஒற்றுமை யாத்திரை, ஒற்றுமை பாத யாத்திரை, குழு நாடகங்கள், போட்டிகள், கட்டுரை போட்டிகள், பேச்சு போட்டிகள், அது வரைபடம் வரைதல், தெரு நாடகங்களை நடத்துதல், தூய்மை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாம் பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை அந்த நாளிலே ஒழுங்கு செய்யப்படுகிறது. 4.5 லட்சம் NSS மாணவர்கள் இதில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பதின் பருவத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும்போது நாட்டு நலப்பணித் திட்டத்தில் சேர்ந்து விடுவதால் தங்களின் வாழ்க்கை சீர்படுத்தப்பட்டதாகவும் நேர மேலாண்மை தொடங்கி சுய முன்னேற்றம் உள்ளிட்ட பல்வேறு பண்புகளை வளர்த்துக்கொள்ள நாட்டு நலப்பணித் திட்டம் உதவியதாகவும் மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
நான் வந்து 5 வருஷமாக என்எஸ்எஸ்ல இருக்கேன். என்எஸ்எஸ்ல இருக்கும்போது எனக்கு ஒரு யூனிக்கான டேலண்ட் கிடைக்குது.
யாருமே தெரியாத ஒரு பர்சனுக்கு வந்து நம்ம ஒரு உதவி செய்கிறதோ இல்லை ஒரு சேவை செய்கிறதோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு என்எஸ்எஸ் தான் கிடைச்சிது.
நிறைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், எனக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி எல்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். எப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ சோஷியலாக நம்ம வந்து பெரியவங்களாயிட்டு ஒரு ஒர்க் ஆகி நம்ம சோஷியல் சர்வீஸ் பண்ணுறத விட நம்ம படிக்கும் போதே வந்து பீப்புளுக்கு வந்து சோஷியல் சர்வீஸ் மூலம் என்எஸ்எஸ் மூலயமா பண்ணலாம்.
என்எஸ்எஸ்ல இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது வந்து ஒரு சேவை மனப்பான்மை தன்மையாக இருக்கனால ரொம்ப சந்தோஷமாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
என்எஸ்எஸ்ல இருக்கிறதுக்கு வந்து நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இப்போலேருந்தே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபியூச்சர் சிவில் சர்வெண்ட்டாக இப்போ என்எஸ்எஸ்ல ஜாயின் பண்ணி சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
உற்சாகமிக்க இளைஞர்களால் உலகின் தலைமை பீடத்தில் அமர்ந்திருக்கிறது நம் தாய் திருநாடு. நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்களிப்பை அதிகரிக்கச் செய்யும் வகையில் நாட்டு நலப்பணித் திட்டம் செயல்பட்டு வருகிறது என்றால் அது மிகையல்ல.
இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் கோயம்புத்தூர் அலுவலகத்தின் சார்பில் மனக் மந்தன் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் ஹரிஹரன் தரும் தகவல்கள்.
இந்திய தர நிர்ணய அமைவனம் கோயம்புத்தூர் அலுவலகத்தின் சார்பில் கொடிசியா சாலையில் உள்ள மண்டல அறிவியல் மைய அரங்கத்தில் மானாக் மந்தன் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மருத்துவமனைகளில் கடைபிடிக்க வேண்டிய தரமான கட்டண ரசீது செயல்முறைகளுக்கான தேவைகள் மற்றும் ஆலோசனைகள் குறித்த கருத்துக்கள் பகிரப்பட்டன. இந்த நிகழ்வில் 150க்கும் மேற்பட்ட மருத்துவமனை மேலாளர்கள், மருத்துவ சிகிச்சை மையங்களின் நிர்வாகத்தினர், மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனின் செயலாளர் டாக்டர் கார்த்திக் பிரபு மற்றும் ஐஎம்ஏ ஹாஸ்பிட்டல் காஸ்டிங் கமிட்டியின் தலைவர் டாக்டர் ரவிக்குமார் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். மேலும் மாவட்ட மருத்துவ சேவைகளுக்கான இணை இயக்குனர் டாக்டர் சுமதி கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த நிகழ்வில் மருத்துவமனைகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய தர கட்டுப்பாடுகள், பில்லிங் செயல்முறைகளில் கடைபிடிக்க வேண்டிய தர நிலைகளின் அவசியம் குறித்த கருத்துக்களை சிறப்பு விருந்தினர்கள் எடுத்துரைத்தனர். இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனின் செயலாளர் டாக்டர் கார்த்திக் பிரபு இந்நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றுகையில்,
This 28,000 OPD centers also. So that is where Indian Medical Association is the mother body for all specialities and for all the sects, small, big or large. The way forward. Billing, why this is important is, many a times, many places, including insurance companies, generally ஒரு product how to, probably this is 15 rupees ன்னு வச்சுக்கோங்களேன், current MRP. தண்ணிக்கு போய் 15 rupees, put it at 5 rupees ன்னு சொல்லுவேன். Because I do not know what OPD centers. There are 28,000 in the private sector and around 750
Run clinic.
Only 355 hospitals are there in the state of Tamil Nadu. Coming to this understanding, and இது இல்லாதனால there are many organizations which are not. 90% of the healthcare in the private sector is done by small and medium hospitals. This is what you say ஸ்டாண்டர்ட்னா என்ன? Every hospital has to be registered in Clinical Establishment Act.
IMA hospital costing கமிட்டியின் தலைவர் டாக்டர் ரவிக்குமார் பேசுகையில்,
With this background, if we want to standardize, we have to standardize from single doctor clinic to multi-speciality. We are proud to say that Indian healthcare system attracts people from various parts of the world to get the highest quality of treatment here.
இந்நிகழ்வினை இந்திய தர நிர்ணய அமைவன கோவை அலுவலக தலைமை அதிகாரி ஜி பவானி மற்றும் அலுவலர்கள் ஒருங்கிணைத்திருந்தனர்.
உலக தரநிலைகள் தினத்தை முன்னிட்டு இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சென்னை அலுவலகம் சார்பில் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சுரேகா தரும் தகவல்கள்.
உலக தரநிலைகள் தினத்தை முன்னிட்டு BIS Chennai அலுவலகம் மானக் கார்னிவால் மற்றும் குவாலிட்டி வாக் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திய தர நிர்ணய அமைவனம் நுகர்வோர் விவகாரங்கள், உணவுப் பொருட்கள் மற்றும் பொது விநியோக அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் இந்தியாவின் தேசிய தர நிர்ணய அமைவனமாகும். உலக தரநிலைகள் தினத்தின் ஒரு பகுதியாக BIS Chennai அலுவலகம் மானக் கார்னிவால் மற்றும் குவாலிட்டி வாக் நிகழ்ச்சியானது செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் உள்ள தனியார் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக நடைபெற்ற குவாலிட்டி வாக் தரநிலைகள் சார்ந்த சமுதாயத்திற்கான ஒற்றுமை நடைபயணமாக அமைந்தது. மேலும் இதில் மாணவர்களும், கல்லூரி பேராசிரியர்கள், பொதுமக்கள், அதிகாரிகள் மற்றும் செயல் பங்காளர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். இதையடுத்து நடைபெற்ற மானக் கார்னிவால் நிகழ்ச்சியில் பல்வேறு தொழில் நிறுவனங்கள் மற்றும் அரசு துறைகள் தங்களது தயாரிப்புகள் மற்றும் தர நடைமுறைகள் குறித்த கண்காட்சிகள் அமைத்தன.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் தொற்றா நோய்கள் வராமல் தடுக்கும் வகையில் உணவு உட்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. அடுத்த தலைமுறை சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் தொழில் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிப்பதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோர் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும், இதற்கு இளையோர் அர்ப்பணிப்புடன் செயலாற்ற வேண்டும் என்றும் பஞ்சாயத் ராஜ் அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையின் போது 5.4 லட்சம் கோடி ரூபாய்க்கு பொருட்கள் விற்பனையாகியுள்ளதாக மத்திய அரசின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் கடல்சார் திறனை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஒப்பந்தங்கள் கையொப்பமானதாகவும் கப்பல் போக்குவரத்து அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.